அனைவருக்கும் வணக்கம். குழித்துறை மறை மாவட்டத்தின் தேனருவி ஊடகம் வழியாக மாதா டிவி நேயர்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பானவர்களே, கத்தோலிக்க திரு அவையானது ஆலமரம் போல் வளர்ந்து காணப்படுகின்றது. ஏனெனில் கத்தோலிக்க திரு அவையில் ஒரு சில ஒழுங்குமுறைகள் காணப்படுகின்றன, ஒரு சில சட்டத்திட்டங்கள் காணப்படுகின்றன, ஒரு சில கோட்பாடுகள் காணப்படுகின்றன. இன்னும் குறிப்பாக கத்தோலிக்க திரு அவையானது இன்றைய கால சூழலுக்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. ஆகவே தான் நம்முடைய திரு அவை ஆலமரம் போல் வளர்ந்து காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் திருச்சபையினுடைய ஒழுங்குமுறைகள் ஆகும். திருச்சபையில் மொத்தம் 6 ஒழுங்குமுறைகள் காணப்படுகின்றது. அதில் முதலாவதாக ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் திருப்பலியில் முழுமையாக பங்கேற்க வேண்டும். இந்த நாட்களிலே புனிதத்தை பாதிக்கக்கூடிய செயல்களை தவிர்க்க வேண்டும் என்பதாகும். இந்த ஒழுங்குமுறையை நம்முடைய கத்தோலிக்க விசுவாசிகள் எவ்வாறு கடைபிடிக்கின்றார்கள், இதனை எப்படி பின்பற்றுகின்றார்கள், நம்முடைய திருச்சபையானது இதை குறித்து என்ன சொல்கின்றது என்பதனைத்தான் இந்த உரையாடலிலே கலந்துரையாடுவதற்காக நாம் அனைவருமே வந்திருக்கின்றோம். உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். இப்போது நம்ம மத்தியிலே 4 அருள் தந்தையர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் உங்களை அறிமுகம் செய்தால் இந்த நிகழ்வை தொடர்வதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும்.
என்னுடைய பெயர் அலோசியஸ். நான் தற்பொழுது குழித்துறை மறை மாவட்டத்திற்குட்பட்ட தூய அந்தோணியார் ஆலயம் செம்பருத்தி விளை பங்கினுடைய பங்கு அருள் பணியாளராக பணியாற்றி வருகிறேன்.
எனது பெயர் ஆரோக்கிய ஜோஸ். நான் குழித்துறை மறை மாவட்டத்தில் திக்குறிச்சி பங்கினுடைய பங்கு அருட்பணியாளராக பணியாற்றி வருகிறேன். மேலும் குழித்துறை மறை மாவட்ட கத்தோலிக்க திருமண நீதிமன்றத்தினுடைய ஆயர் பதில் குருவாக இருந்து ஜுடிஷியல் விகாராக இருந்து செயல்பட்டு வருகிறேன்.
என்னுடைய பெயர் காட்வின் சவுந்தர்ராஜ். நான் குழித்துறை மறைமாவட்டத்தின் CBSE பள்ளிக்கூடமாகிய ட்ரினிட்டி சென்ட்ரல் ஸ்கூலினுடைய தாளாளராகவும், அதே நேரத்தில் தூய அந்திரேய ஆலயம் ஆற்றூர் என்ற பங்கினுடைய பங்கு தந்தையாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
திருவழிபாடு குறித்து 2 ஆண்டுகள் கூடுதலாக படித்திருக்கிறேன்.
எனது பெயர் அருட்பணி ஏ ஒய்ஸ்லின் சேவியர். நான் தற்போது குழித்துறை மறை மாவட்டத்தின் கீழ் செயல்படக்கூடிய திருத்துவபுரம் வட்டாரத்தினுடைய வட்டார முதல்வராகவும் பாலவிளை புனித அந்தோணியார் ஆலயத்தினுடைய பங்கு அருட்பணியாளராகவும் இருந்து செயல்பட்டு வருகிறேன்.
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனெனில் இன்றைய தலைப்பிற்கு ஏற்ற நபர்கள் நீங்கள் இங்கு வந்திருப்பது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமைகளும் கடன் திருநாட்களிலும் திருப்பலியில் முழுமையாக பங்கேற்க வேண்டும். இந்த நாட்களிலே புனிதத்தை பாதிக்கக்கூடிய செயல்களை தவிர்க்க வேண்டும் என்பதனை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளும் நீங்கள் தான் ஆலயத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் அனைவருமே பங்கு தந்தையாக இருப்பதுதான் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. ஆகவே இந்த கலந்துரையாடலுக்கு ஏற்ற நபர்கள் இங்கு வந்திருப்பது உண்மையிலேயே சிறப்புக்குரியதாக காணப்படுகிறது. இப்பொழுது இந்த திருச்சபையினுடைய முதல் ஒழுங்குமுறையை குறித்து நம்முடைய புனித நூலாகிய விவிலியம் என்ன சொல்கிறது என்பதனை நாம் இப்பொழுது கேட்போம்.
திருவிவிலியத்தில் திருச்சபையினுடைய முதல் ஒழுங்குமுறையாகிய ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் திருப்பலியில் முழுமையாய் பங்கெடுக்க வேண்டும். இந்நாட்களில் புனிதத்தை பாதிக்கக்கூடிய எந்த செயல்களிலும் ஈடுபடக்கூடாது என்பதை பற்றிய சரியான வார்த்தை தெளிவோடு குறிப்புகள் நேரடியாக இல்லை என்றாலும், இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் ஏன் தூய்மையாக வாழ வேண்டும், அதை ஏன் நாம் சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி ஆழமான பொருள் விவிலியத்தின் தொடக்க நூலிலிருந்து கடைசி நூல் வரை ஏராளமாக நமக்கு சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. நாம் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமே என்றால், விவிலியத்தின் தொடக்க நூலிலிருந்து திருத்தூதர் பவுலடியார் நமக்கு அளித்த திருமுகங்கள் வரை சற்று எப்படி இது பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். முதலிலே தொடக்க நூல் 2வது அதிகாரம் 2-3 பார்த்தோமே என்றால், இறைவன் படைப்பை மையப்படுத்தி ஓய்வு நாளை நமக்கு அறிவிக்கின்றார். இந்த உலகத்தை கடவுள் படைக்கின்றார். அதன் பிறகு மனிதனை படைக்கின்றார். 6 நாட்கள் முடிவடைந்து விடுகின்றன. 7வது நாள் கடவுள் ஓய்ந்திருந்ததாக விவிலியம் சொல்கிறது. அந்த 7வது நாளை கடவுள் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துகின்றார். இது முதல் நிலையாக இருக்கிறது. இரண்டாவது நிலைக்கு நாம் செல்ல வேண்டுமே என்றால், ப்ரீ சைனாய் அப்சர்வன்ஸ் என்று சொல்வார்கள். சீனாய் மலை அனுபவத்திற்கு முந்தைய காலகட்டத்தில் இஸ்ராயேல் மக்கள் இந்த ஓய்வு நாளை எப்படி பின்பற்றினார்கள் என்பதை நாம் அறிய வேண்டுமே என்றால், விடுதலை பயணம் 16வது அதிகாரம் 22-30 வரையுள்ள இறைவசனங்களில் நாம் வாசிக்க கேட்பது, இந்த இஸ்ராயேல் மக்கள் பாலைவனத்தில் உணவு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் வானத்திலிருந்து காடையை மன்னாவை பொழிகின்றார். ஒவ்வொரு நாளும் அந்தந்த நாளிற்கு தேவையான உணவை மட்டும் சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்பது மோசேயினுடைய கட்டளை. ஆனால் ஆறாவது நாள் வருகின்ற பொழுது இந்த இஸ்ராயேல் மக்களில் சிலர் ஏழாவது நாளுக்கும் சேர்த்து உணவை சேகரிக்கின்றார்கள். இதனை ஒரு சிலர் புகாராக மோசேயிடம் கொண்டு செல்கின்றார்கள். மோசே அவர்களிடம் சொல்கின்றார், ஏழாவது நாள் என்பது ஓய்வு நாள், எனவே இன்று நீங்கள் நாளைக்கும் சேர்த்து உணவை தயார் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். மோசேயினுடைய சட்டம். இதை இரண்டு பார்வைகளாக நாம் பிரித்து பார்க்க வேண்டும். விடுதலை பயணம் 20வது அதிகாரம் 8 முதல் 11 வரை உள்ள இறைவசனங்களிலே நாம் கடவுள் இந்த மண்ணுலகை படைத்த பிறகு மோசேயை அழைக்கின்றார். அழைத்து மோசேக்கு ஒரு சட்டத்தை கொடுக்கின்றார். 10 கட்டளைகள். ஓய்வு நாளை தூயதாக கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. ஏன் தூயதாக கடைபிடிக்க வேண்டும்? அந்த நாளிலே என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டுமே என்றால் கடவுளுடைய படைப்பை பற்றி மக்கள் தியானிக்க வேண்டும். இதுதான் விடுதலை பயணம் 20வது அதிகாரம் 8-11 வரை தரப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. படைப்பின் பார்வையில் ஓய்வு நாளை நாம் கடைபிடித்தல், இறைவாக்கினர்களுடைய வழிகாட்டுதலும் இறைவாக்கினர்களுடைய எச்சரிக்கையும். இதில் எசாயா இறைவாக்கினர் 58வது அதிகாரம் 13, 14 ஆகிய இறைவசனங்களில் பார்த்தோமே என்றால், இந்த ஓய்வு நாளை மகிழ்ச்சியின் நாளாக, ஆண்டவருடைய மேன்மையின் நாளாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு விருப்பமானதை செய்யவே கூடாது. நம்முடைய சொந்த ஆதாயத்திற்காக எதையும் செய்யக்கூடாது. அந்த நாளிலே நாம் எதையும் தேவையில்லாமல் பிதற்றி கொண்டிருக்க கூடாது. நம்முடைய விருப்பம் போல் எதையும் செய்யக்கூடாது. மாறாக அன்று கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருக்குரிய பணியை செய்யக்கூடிய மகிழ்ச்சியை நம்மால் பெற முடியும் என்று எசாயா கற்றுக் கொடுக்கிறார். இயேசுவினுடைய பார்வை. இயேசு ஒரு புதிய புரிதலை கொடுக்கின்றார். இயேசு எதற்காக ஓய்வு நாளுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுக்க வேண்டும் என்று நமக்குள் ஒரு கேள்வி எழலாம். இந்த பழைய ஏற்பாட்டில் எவ்வளவுதான் அழகாக இந்த ஓய்வு நாளை பற்றி சட்டங்களை மோசே கொடுத்திருந்தாலும், பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய தேவைக்கு ஏற்ப இந்த ஓய்வு நாள் சட்டத்தை இழுத்து 39 சட்டங்களாக மாற்றுகிறார்கள். நீங்கள் இந்த வேலையை செய்யக்கூடாது, இந்த வேலையை செய்யலாம் என்று 39 சட்டங்களை அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். எனவே இது மக்களுக்கு ஒரு அழுத்தமாக இருக்கிறது. இந்த இடத்தில்தான் ஒரு புதிய புரிதல் தேவைப்படுகிறது. இயேசு அதை கொடுக்கின்றார். மார்க் 2வது அதிகாரம் 27லிருந்து 28 வரை நாம் வாசித்தால் தெரியும். ஓய்வு நாள் என்பது மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது, மனிதர்கள் ஓய்வு நாளுக்காக உருவாக்கப்பட்டது அல்ல என்று இயேசு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். தொடக்க காலத்திலே எப்படி கிறிஸ்தவர்கள் இந்த ஓய்வு நாளை திருச்சபையினுடைய ஒழுங்குமுறையாக மாற்றினார்கள் என்பதை நாம் அறிவதற்கு திருத்தூதர் பணி 20வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசித்தோம் என்றால், பவுலடியார் அழகாக சொல்கிறார், வாரத்தின் முதல் நாள் அப்பம் விடுவதற்காக நாங்கள் கூடி வந்தோம். வாரத்தின் முதல் நாள் அப்பம் விடுவதற்காக, அதுதான் இங்கே திருப்பலியாக நமக்கு தரப்படுகிறது. வாரத்தின் முதல் நாள் என்று இது மாறுகிறது. நாம் தொடக்க நூலிலே பார்த்தோம், வாரத்தினுடைய கடைசி நாள் 7வது நாள், அது சனிக்கிழமை. இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை. ஏன் இது ஞாயிற்றுக்கிழமையாக மாறியது? இயேசு இறந்தார், இயேசு உயிர்த்தார், அது ஞாயிற்றுக்கிழமை. எனவே அந்த ஞாயிற்றுக்கிழமையை ஓய்வு நாளாக தொடக்க கால கிறிஸ்தவர்கள் பின்பற்ற ஆரம்பித்தார்கள். அன்றிலிருந்து இயேசு கற்றுத்தந்த இதை என் நினைவாக செய்யுங்கள் என்கின்ற அவருடைய இறுதி வார்த்தைகளை திருப்பலியாக நாம் கொண்டாட ஆரம்பித்தோம். நம்முடைய வாழ்வு என்பது திருப்பலியோடு ஒன்றித்திருக்க வேண்டும். எனவே இதை கடைபிடிப்பது விவிலியத்தை அப்பழுக்கில்லாமல் பின்பற்றுவதற்கு சமமாகும்.
ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய நாள். இந்த ஆண்டவருடைய நாளிலே திருப்பலியில் முழுமையாக பங்கேற்க வேண்டும் என்கின்ற கருத்தை விவிலியத்தின் பின்னணியில் அருள்பணி அலோசியஸ் அவர்கள் மிகவும் தெளிவாக விளக்கியிருக்கின்றார்கள். இப்பொழுது திருச்சபையினுடைய முதல் ஒழுங்குமுறையை குறித்து திரு அவை சட்டம் என்ன சொல்லுகின்றது என்பதனை எமது மறை மாவட்டத்தினுடைய சட்ட வல்லுநர் அருள்பணி ஜோஸ் அவர்கள் இப்பொழுது விளக்கி கூறுவார்கள்.
அன்பானவர்களே, கத்தோலிக்க திரு அவையினுடைய சட்ட தொகுப்பு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் திருப்பலியை முழுமையாக காண வேண்டும் என்பதை மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. நமது கத்தோலிக்க திரு அவையினுடைய லத்தீன் சட்ட தொகுப்பானது 3 சட்டங்களை கடன் திருநாட்களை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறது. 1246, 1247 மற்றும் 1248 என்கின்ற அந்த 3 சட்ட எண்களை நமக்கு இந்த கடன் திருநாட்களை பற்றி சொல்லுகின்றது. 1246வது சட்டத்திலே என்ன சொல்லுகிறது என்றால், கத்தோலிக்க திரு அவையிலே ஞாயிற்றுக்கிழமைகள் அனைத்துமே கடன் திருநாட்களாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏனைய 10 கடன் திருநாட்களை திரு அவையில் உள்ள ஒவ்வொருவரும் அனுசரிக்க வேண்டும் என்கிற அந்த கட்டளையை நமக்கு தருகிறது. இந்த கடன் திருநாட்களை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்கிற கேள்வியும் நம்மில் எழலாம். இதற்கான விடையை 1247வது சட்டம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இறைவனுக்கு செலுத்த வேண்டிய வழிபாட்டையோ, ஆண்டவரின் நாளுக்குரிய மகிழ்ச்சியையோ, உள்ளத்திற்கும் உடலுக்கும் உரித்தான ஓய்வையோ தடை செய்கின்ற வேலைகளையும், அது மட்டுமல்லாமல் வாணிப நடவடிக்கைகளையும் நிச்சயமாக விலக்க நமக்கு அறிவுறுத்துகின்றது. ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த சட்டத்தை நாம் வாசிக்கிற பொழுது நமது கத்தோலிக்க திருஅவை ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது என்று நாம் எண்ணலாம். ஆனால் மார்க் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 27வது இறைவார்த்தைகளை நாம் வாசிக்கிறது போல, ஓய்வு நாள் மனிதருக்காக, மனிதர் ஓய்வு நாளுக்காக அல்ல. எனவே திருஅவை நமக்கு இந்த சட்டத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் இதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்பது அல்ல. ஒவ்வொரு நாட்டினுடைய சூழமைவுக்கு ஏற்றவாறு நிச்சயமாக நாம் இதை கடைபிடிக்கலாம். அன்பானவர்களே, கடன் திருநாட்களில் திருப்பலியிலே பங்கெடுக்காமல் போனால் என்ன செய்வது என்று ஒருவர் கேட்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். திரு அவை சட்டம் 1248 இதற்கு மிக தெளிவான பதிலை சொல்லுகின்றது. ஞாயிற்றுக்கிழமைகளிலே வேலை நிமித்தமாகவோ அல்லது அலுவலகம் சம்பந்தமான காரியங்கள் நிமித்தமாகவோ பயணங்கள் மேற்கொள்வதாக இருக்கலாம். எனவே அன்றைக்கு நிச்சயமாக என்னால் இந்த கடன் திருவிழாவிலே ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே பங்கு பெற முடியாது என்று நான் சொல்வேன் என்று சொன்னால், எனக்கு திருஅவை என்ன சொல்லுகின்றது? நான் சனிக்கிழமை, அதாவது கடன் திருவிழாவுக்கு முந்திய நாள் மாலையிலே நடைபெறக்கூடிய திருப்பலியிலே பங்கு கொள்ளுவது இந்த கடன் திருவிழாவை நிறைவேற்றுவதற்கு சமம் என்று சொல்லுகின்றது. இந்த கடன் திருவிழாவுக்கு முந்தைய நாள் என்று சொல்லுகிற பொழுது, மாலை என்று சொல்லுகிற பொழுது, மாலை 4 மணிக்கு பிறகு நடைபெறக்கூடிய திருப்பலியில் பங்கு கொண்டாலே போதுமானது. சரி, எனக்கு அதை வாய்ப்பு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, நான் செல்லக்கூடிய இடத்திலே இந்த லத்தீன் வழிபாட்டு முறை திருப்பலி இல்லையே, அப்படி என்றால் நான் திருப்பலி காண முடியாதே என்கிற சந்தேகமும் ஒருவருக்கு எழலாம். அதற்கும் நமது கத்தோலிக்க திரு அவையினுடைய லத்தீன் வழிபாட்டு முறை சட்ட தொகுப்பு மிக தெளிவாக வழிவகை செய்கிறது. ஒருவேளை நமது லத்தீன் முறையிலே கத்தோலிக்க அந்த வழிபாட்டை நாம் திருப்பலியிலே கலந்து கொள்ள முடியாமல் இருந்தால் அந்த இடத்திலே கிழக்கத்திய முறையில நடைபெறக்கூடிய அந்த திருப்பலியில நாம் கலந்து கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக நமக்கு தெரியும் சீரோ மலபார், சீரோ மலங்கரா, இந்த வழிபாடுகளில் நாம் கலந்து கொள்ளலாம் என்று திரு அவை நமக்கு மிக தெளிவாக சொல்லி தருகிறது. சரி, எனக்கு இங்கிருந்து நான் மும்பைக்கு செல்ல வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். 2 நாட்கள் முழுமையும் நான் ரயிலிலே பயணம் செய்ய வேண்டும். எனக்கு கடன் திருவிழாவிலே திருப்பலி காண முடியாது. இதற்கு ஏதாவது திரு அவை சொல்லுகின்றதா என்று கேட்டால், ஆம், 1248வது அந்த திருச்சட்டத்திலே 2வது பத்தியிலே மிக தெளிவாக சொல்லுகின்றது. ஒருவேளை உங்களுக்கு இப்படி கலந்து கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்யலாம்? தனியாக இருந்து இறைவேண்டல் செய்யலாம். இல்லை என்றால் உங்களுடைய குடும்பத்தோடு இணைந்து இறைவேண்டல் செய்யலாம். இல்லை என்றால் பல குடும்பங்களை இணைத்து நீங்கள் இறைவேண்டல் செய்யலாம். இல்லை என்றால் ஒவ்வொரு மறைமாவட்டத்தினுடைய ஆயரும் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்ன செய்யலாம் என்கிற ஒரு தனி நிலையை உருவாக்கலாம், தனி சட்டத்தை உருவாக்கலாம் என்பதை மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே இந்த திரு அவை சட்டம் என்பது நமக்கு உண்மையிலேயே மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. கடன் திருவிழாவை நிச்சயமாக இந்த காலத்தினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் கடைபிடிக்க வேண்டும். அதே நேரத்திலே அசௌகரியமான நேரத்திலே எப்படிப்பட்ட நிலைகளில் நாம் கடைபிடிக்கலாம் என்கிற அந்த வழிகாட்டுதலையும் சிறப்பாக நமக்கு தருகிறது என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அன்பானவர்களே, திரு அவை சட்ட தொகுப்பில் 3 சட்டங்கள் கடன் திருநாட்களை பற்றி மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றதை நம்முடைய தந்தை அவர்கள் நமக்கு விளக்கி கூறியிருக்கின்றார்கள். இப்பொழுது திரு அவையினுடைய மறைக்கல்வி ஏடு திருச்சபையினுடைய முதல் ஒழுங்குமுறையை குறித்து என்ன கூறுகிறது என்பதனை இப்பொழுது கேட்போம்.
திரு அவையினுடைய மறைக்கல்வி நூல் என்று போற்றப்படுகின்ற CCC என்று அழைக்கப்படுகின்ற Catechism of the Catholic Church எண்கள் 2180 முதல் 2184 வரையிலான 5 எண்கள் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் நாட்களிலும் முழுமையாக திருப்பலியில் பங்கேற்பதை குறித்து நமக்கு கற்றுத்தருகின்றன. அதோடு கூட சேர்த்து ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும். சாக்ரோசாங்க்தும் கன்சிலியும் என்று அழைக்கப்படுகின்ற இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் முதல் கோட்பாடு ஏடாகிய திருவழிபாட்டு நூல் எண் 106 இதை நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. உண்மையில் சாக்ரோசாங்க்தும் கன்சிலியும் என்கின்ற திருவழிபாட்டு நூல் 106 அழுத்தி சொல்வதனுடைய விளக்கம்தான் இந்த கேட்டகிசம் ஆஃப் the Catholic சர்ச்சினுடைய 5 எண்கள் என்று சொன்னால் அது ஒருபோதும் பொய்யில்லை.
அந்த பின்னணியிலே எண் 2180 Catechism of the Catholic Church சொல்கிறது, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திரு நாட்களிலும் முழுமையாக திருப்பலியில் பங்கேற்க வேண்டும் என்று. அதற்கான காரணத்தை அடுத்த எண் 2181 சொல்கிறது. கத்தோலிக்க விசுவாசத்தின் அடிப்படை எதுவென்றால் திருவழிபாடு, மிக குறிப்பாக திருப்பலி. எனவே அதில் கண்டிப்பாக அனைவரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பங்கேற்க வேண்டும். ஒருவர் நம்பிக்கையாளர் என்பதனை எது உறுதிப்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக அவருடைய பங்கேற்பு, திருப்பலியில் அவருடைய பங்கேற்பு தான் அவர் நம்பிக்கையாளர் என்பதனை உறுதிப்படுத்துகிறது. எனவே அவர் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் முழுமையாக திருப்பலியில் பங்கேற்க வேண்டும். எனவே ஒருவர் ஞாயிற்றுக்கிழமையிலும் கடன் திருநாட்களிலும் முழுமையாக திருப்பலியில் பங்கேற்கின்ற பொழுதுதான் அவர் நம்பிக்கையாளர் என்பது உறுதி செய்யப்படுகிறது. அவர் உண்மையிலேயே அடிப்படையான நம்பிக்கை கொண்டிருக்கிறார் என்பதும் உறுதி செய்யப்படுகின்றது. எனவே தொடர்ந்து இந்த எண்கள் நமக்கு கற்றுத்தருகின்ற பொழுது மிக குறிப்பாக சொல்லக்கூடியது, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் நாம் திருப்பலியில் பங்கேற்கவில்லை என்றால் மிக அழுத்தமாக இந்த எண்கள் சொல்கின்றன, நாம் பாவம் செய்கின்றோம். மிக குறிப்பாக இந்த கடமையை நாம் அறிந்து தெரிந்தும் துணிந்து இதனை மீறுகின்றோம் என்றால் நாம் சாவான பாவம் செய்கின்றோம் என்று கூட கற்பிக்கின்றது. ஏனென்றால் அடிப்படையே நாம் பின்பற்றுவதற்கு தயாராக இல்லை. எனவே சாவான பாவம் செய்கின்றோம் என்று இந்த எண்கள் நமக்கு அழுத்தமாக கற்றுத்தருகின்றன. இரண்டாவதாக, ஏன் நாம் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் முழுமையாக திருப்பலியில் பங்கேற்க வேண்டும் என்பதற்கான விளக்கத்தினை இந்த எண்கள் சொல்லுகின்ற பொழுது அவை கற்றுத்தருபவை பின்வருமாறு. கிறிஸ்தவர்கள் அனைவரும், நாம் இப்பொழுது கத்தோலிக்க விசுவாச பின்னணியிலே பேசுகிறோம், இருப்பினும் கிறிஸ்தவர்கள் அனைவரும் உயிர்ப்பின் மக்கள். திருப்பலி என்பது உயிர்ப்பு கொண்டாட்டம். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி என்பது நாம் மீண்டும் மீண்டும் இயேசுவினுடைய உயிர்ப்பினை அறிக்கையிடுகின்ற வழிபாட்டு கொண்டாட்டமே ஆகும். எனவே ஞாயிற்றுக்கிழமை என்பது வாராந்திர உயிர்ப்பு பெருவிழா கொண்டாட்டம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் அனைவரும் உயிர்ப்பின் மக்களாக இருப்பதனால் இந்த வாராந்திர உயிர்ப்பு கொண்டாட்டத்திலே நாம் அனைவரும் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும் என்பது திருச்சபையினுடைய முதல் ஒழுங்குமுறையாக இருக்கின்றது.
அன்பானவர்களே, திரு அவையினுடைய மறைக்கல்வி ஏடு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் முழு திருப்பலியில் பங்கேற்பவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் என்பதனை மிகவும் அழகாக நமக்கு அருள் தந்தை அவர்கள் விளக்கி கூறியிருக்கின்றார்கள். இன்னும் பல கருத்துக்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அன்பானவர்களே, இந்த உரையாடலிலே விவிலியம் திருச்சபையினுடைய முதல் ஒழுங்குமுறையை குறித்து என்ன சொல்லுகிறது என்பதனை கேட்போம். திரு அவை சட்டம் என்ன சொல்கிறது என்பதனை கேட்டோம். திரு அவையினுடைய மறைக்கல்வி ஏடு என்ன சொல்கின்றது என்பதனை எல்லாம் நாம் நல்ல முறையிலே கேட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, திரு அவையினுடைய முதல் ஒழுங்குமுறையை குறித்து கத்தோலிக்க நம்பிக்கையாளர்களுடைய மனநிலை என்ன, அவர்கள் இந்த முதல் ஒழுங்குமுறையை எவ்வாறு கடைபிடிக்கின்றார்கள், பின்பற்றுகின்றார்கள் என்பதனை தற்பொழுது அருள்பணி ஒய்ஸ்லின் சேவியர் அவர்கள் நமக்கு விளக்கி கூறுவார்கள்.
மிக சிறப்பான ஒரு நிகழ்வை நாம் அனைவரும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இதனுடைய நிறைவு பகுதியாக தற்போதைய கத்தோலிக்க நம்பிக்கையாளர்கள் திரு அவையினுடைய ஒழுங்குமுறையின் முதல் ஒழுங்குமுறையை எப்படி கடைபிடித்து வருகிறார்கள் என்பதை பற்றி தான் இப்போது நாம் சிந்திக்க இருக்கிறோம். நம்முடைய கத்தோலிக்க திரு அவை கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்ட கொடை. கத்தோலிக்க திரு அவையில் ஒரு நம்பிக்கையாளராக இருப்பதில் நாம் அனைவருமே பெருமை கொள்ள வேண்டும். ஏனென்றால் கத்தோலிக்க திரு அவை திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்குள் மட்டும் நம்மை அடைத்து வைக்க வேண்டும், அணைத்து வைக்க வேண்டும் என்று ஒருபோதும் ஆசைப்படுவதில்லை. அதையும் தாண்டி மனித நேயத்தை மிகச் சிறப்பாக கற்றுக் கொடுப்பது கத்தோலிக்க திரு அவைதான். கத்தோலிக்க திரு அவையில் எத்தனையோ திருவழிபாட்டு கொண்டாட்டங்களை நாம் அனைவருமே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் பங்கேற்று பயனடைந்து கொண்டிருக்கிறோம். அதில் உச்சமாகவும் துச்சமாகவும் இருப்பது திருப்பலி கொண்டாட்டம், கல்வாரி பலி கொண்டாட்டம். இயேசுவினுடைய அந்த உயிர்ப்பை நினைவு கூறக்கூடிய அற்புதமான கொண்டாட்டம் இந்த கல்வாரி பலி கொண்டாட்டம். ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவருக்கு உள்ளும் இந்த உணர்வு உதிரத்திலே ஒட்டி உரையாடி கொண்டிருக்கிறது, உறவாடி கொண்டிருக்கிறது. இதை நாம் மாற்றவோ மறுத்து செல்லவோ முடியாது. ஏனென்றால் ஆலயத்தில் அல்லது அன்பியங்களில் திருப்பலி நடைபெறுகிறது என்று சொன்னால் ஒரு பெரிய கூட்டம் அங்கே கூடுவது இந்த காலகட்டத்திலே நாம் இயல்பாக காணக்கூடிய ஒன்று. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த அளவுக்கு கத்தோலிக்க திரு அவையில் இந்த கல்வாரி பலி கொண்டாட்டமானது முதன்மை இடத்தையும் முக்கியத்துவத்தையும் பெற்றிருக்கிறது. இதை நாம் அனைவருமே கண்டுகொள்ளுகிறோம். இறுதியாக கொரோனா 2019ஆம் ஆண்டு இந்த கொரோனா இந்த உலகத்தையே உலுக்கி போட்டது. அது மட்டுமல்ல, ஆலய வாசல்களை எல்லாம் மூட வைத்தது. திருவழிபாட்டு கொண்டாட்டங்கள், அதிலும் குறிப்பாக திருப்பலி கூட இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த சூழலில் வீட்டிலிருந்த மூத்தோர்கள், முதியவர்கள் மட்டுமல்லாது எல்லோருமே தொலைக்காட்சி பெட்டிகளிலும் அலைபேசிகளிலும் இந்த திருப்பலியில் பங்கெடுத்தது அல்லது அதில் பார்த்து அவர்கள் திருப்தி கண்டதை நாம் எல்லோருமே அறிவோம். அன்புமிக்கவர்களே, இன்று அது தொடர்வது கொஞ்சம் வருத்தத்தை கொடுக்கிறது. கல்வாரி பலி கொண்டாட்டம் என்பது காண்பதற்காக அல்ல, பங்கெடுப்பதற்காக. அதுதான் உண்மை. நாம் பங்கேற்க வேண்டும், நற்கருணையை உட்கொள்ள வேண்டும். ஆனால் ஏதோ படத்தில் ஒரு காட்சியை பார்ப்பது போல கல்வாரி பலி கொண்டாட்டத்தை இன்று நாங்கள் தொலைக்காட்சியில் பார்த்தோம், வலைத்தளங்களில் அலைத்தளங்களில் கண்டுகளித்தோம் என்று சொல்லிக்கொண்டு திருப்தி அடையக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக கணிசமான மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஆலயத்திற்கு அவர்களால் வர முடியும், அவர்களால் பங்கேற்க முடியும், எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆனால் இது போதும் என்கிற ஒரு திருப்தியோடு இருப்பது இன்னும் ஒரு சவாலை உருவாக்கி உள்ளது. எனவே கத்தோலிக்க திரு அவையில் மாற்றவோ மறுக்கவோ அல்லது அதை எந்த ஒரு சூழலிலும் வேண்டாம் என்று சொல்வதற்கு முடியாத ஒன்று இந்த கல்வாரி பலி கொண்டாட்டம். அந்த கல்வாரி பலி கொண்டாட்டத்திற்கு என்றுமே அழிவும் இல்லை. அதை எந்த ஒரு சூழலிலும் அதை ஒன்றுமே செய்ய முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் ஒரு திருப்பலி என்பது நிச்சயமாக இந்த உலகத்தில் நாம் காண முடியாத, அனுபவிக்க முடியாத எந்த செல்வத்தினும் பெரிய செல்வமாக, பொக்கிஷமாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இந்த கத்தோலிக்க திரு அவை இந்த கல்வாரி பலி கொண்டாட்டத்திலே நம்பிக்கையாளர்கள் அனைவரையும் இணைத்து சிறப்பாக கொண்டாட இந்த காலத்தின் சூழலுக்கு ஏற்ப நம்முடைய வழிபாட்டு முறைகளை அந்த கருத்து மாறாமல் முறைகளை மாற்றி சிறப்பாக கொண்டாட வலுவகுத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த கத்தோலிக்க திரு அவைக்கு பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்து இந்த நேரத்தில் என்னுடைய இந்த விவாதத்தை அல்லது என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன்.
அன்பானவர்களே, நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியிலே நாம் இருக்கின்றோம். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் திருப்பலியில் முழுமையாக பங்கேற்க வேண்டும்.
இன்று ஆலயங்களிலே ஏராளமான மக்கள் திருப்பலி கொண்டாட்டத்தில் முழுமையாக பங்கெடுக்கின்றார்கள். அதே நேரத்தில் இளைய சமுதாயம் இன்று திருப்பலி கொண்டாட்டங்களிலே பங்கெடுப்பது இல்லை. இது ஒரு பெரிய சவாலாக இன்றைய காலத்திலே காணப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய நாள், ஞாயிற்றுக்கிழமை இறை நம்பிக்கையாளர்களுடைய நாள், ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய உயிர்ப்பின் நாள். எனவே ஒவ்வொரு கத்தோலிக்க விசுவாசிகளும் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் கடன் திருநாட்கள் திருப்பலியிலும் முழுமையாக பங்கேற்க வேண்டும் என்பதனைத்தான் இந்த பதிவு உங்களுக்கு சொல்லித் தருகின்றது. நம்முடைய திரு அவையும் நமக்கு கற்றுத் தருகின்றது. ஆகவே இந்த நிகழ்வில் பங்கெடுக்கின்ற ஒவ்வொரு மாதா டிவி நேயர்களும் குடும்பமாக இணைந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் திருப்பலியில் முழுமையாக பங்கேற்க வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.